நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ கௌலன் சதீதா வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழி செலுத்துப்போர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி அவரோடு மற்றவர்கள் கோக்கி கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹையும் அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நரகம் மிக கொடுமையானது. தர்கா வழிபாடு செய்யும் அனைத்து பேரும் நரகம் செல்வார்கள் என்பதுதான் அல்லாஹ்வின் வாக்கு. நாம் வந்து அல் மோமின் நம்பிக்கை கொண்டு ஓதிக்கிட்டு இருக்கோம். ஐம்பது வசனம் ஓதி முடிச்சிட்டோம். ஐம்பத்தி ஓராவது வசனம் ஓத போகிறோம்.
நம்ம தமிழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அரபியில் இல்லை. ஏன்னா எனக்கு அரபி ஓத தெரியாது, தெரியும் ஆனால் ரொம்ப ஸ்லோவாக ஓதுவேன், அதனால் வேறு ஒன்றும் இல்லை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது தூதர்களுக்கும் நம்பிக்கை கொண்டோருக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் சாட்சிகள் முன்னரும் முன்வரும் நாளிலும் நாம் உதவுவோம். அந்நாளில் அநீதியிழைத்தோருக்கு அவர்களின் சமாளிப்புகள் பயன் தராது. அவர்களுக்கு சாபம் உள்ளது, அவர்களுக்கு தீய தங்குமிடம் உண்டு. மூசாவுக்கு நேர்வழியை கொடுத்தோம், அவ்வேதத்தை இஸ்ரே இஸ்ராயலின் மக்களுக்கு உடமையாக்கினோம். அது நேர்வழியை காட்டுவதும் அறிவுடையோருக்கு படிப்பினையாகும். முஹம்மதே, பொறுமை கடைபிடிப்பீராக. அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மை. உமது பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பீராக. உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் போற்றி புகழ்வீராக. தங்களுக்கு சான்று கிடைக்காமல் அல்லாஹ்வின் வசனங்கள் தர்க்கம் செய்வோரின் உள்ளங்களில் பெருமை தவிர வேறில்லை. அதற்கு அவர்கள் தகுதி படைத்தோர் இல்லை. அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவீராக. அவன் செவி உறுபவன், பார்ப்பவன். வானங்களையும் பூமியையும் படைப்பது மனிதர்களை படைப்பதை விட பெரியது. எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். குருடரும் பார்வை உள்ளவரும் சமமாக மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவரும் தீமை செய்தவரும் சமமாக மாட்டார்கள். குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுகின்றீர்கள். யுக முடிவு நேரம் வந்தே தீரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனினும் மனிதர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். என்னை அழையுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கிறேன். எனது வா எனது வணக்கத்தை விட்டும் பெருமையடிப்போர் நரகத்தில் எழுந்தோராக நுழைவார்கள் இன்று என்று உங்கள் இறைவன் கூறுகிறான். நீங்கள் அமைதி பெறுவதற்காக இரவையும் பார்க்கும் நிலையில் பகலையும் அல்லாஹ்வே ஏற்படுத்தினான். அல்லாஹ் மனிதர்கள் மீது அருளுடையவன். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் நன்றி செலுத்துவதில்லை. அவனே உங்கள் இறைவனாகிய அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்த படைத்தவன். அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. எவ்வாறு திசை திருப்பப்படுகின்றீர்கள்? அல்லாஹுவின் வசனங்களை மறுத்தோரும் இப்படித்தான் திசை திருப்பப்பட்டனர். அல்லாஹ்வே இப்பூமியை உங்களுக்கு நிலையானதுமாகவும் வானத்தை முகடாகவும் அமைத்தான். உங்களுக்கு வடிவம் தந்தான். உங்கள் வடிவங்களை அழகுறச் செய் அழகுற அமைத்தான். தூய்மையானவற்றை உங்களுக்கு வழங்கினான். அவனே உங்கள் இறைவனாகிய அல்லாஹ், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் பாக்கியம் பொருந்தியவன். அவனே என்றும் உயிருடன் இருப்பவன். அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. எனவே வணக்கத்தை தூய எண்ணத்துடன் அவனுக்கே உரித்தாக்கி அவனையே அழையுங்கள். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுக்கே புகழனைத்தும்.
என் இறையை இறைவனிடமிருந்து தெளிவான சான்றுகள் என்னிடம் வந்தபோது அல்லாஹ் என்று யாரை அழைக்கின்றீர்களோ அவர்களை வணங்குவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டு விட்டேன். மேலும் அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று முஹம்மதே கூறுவீராக. அவனே உங்களை மண்ணிலிருந்தும் பின்னர் விந்து துளியிலிருந்தும் பின்னர் கருவுற்ற சினைமுட்டிலிருந்தும் படைத்தான். பின்னர் உங்களை குழந்தையாக வெளியேற்றுகிறான். பின்னர் நீங்கள் பருவத்தை அடைகின்றீர்கள். பின்னர் முதியவராக ஆகின்றீர்கள். இதற்கு முன்பே கைப்பற்றப்படுவோரும் உங்களில் உள்ளனர். குறிப்பிட்ட காலக்கெடுவை நீங்கள் அடைகின்றீர்கள். நீங்கள் விளங்குவதற்காக இதை கூறுகிறான். அவனே உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கச் செய்கிறான். ஒவ்வொரு காரியத்தை அவன் முடிவெடுத்து விட்டால் ஆகு என கூறுவான், உடனே அது ஆகிவிடும். அல்லாஹ்வின் வசனங்களில் தர்க்கம் செய்வோர் எவ்வாறு திசை திருப்பப்படுகின்றனர் என்பதை நீர் அறியவில்லையா? அவர்கள் வேதத்தையும் எதனுடன் நமது தூதர்களை அனுப்பினோமோ அதையும் பொய்யென கருதுகின்றனர். பின்னர் அறிந்து கொள்வார்கள். அப்போது அவர்களின் கழுத்துக்களில் விலங்குகளும் சங்கிலிகளும் இருக்கும். அவர்கள் கொதிக்கும் நீரில் வீசப்படுவார்கள். பின்னர் நெருப்பில் எரிக்கப்படுவார்கள். அல்லாஹோ என்று நீங்கள் இணை கற்பித்தவை எங்கே என்று பின்னர் அவர்களிடம் கேட்கப்படும். எங்களை விட்டும் மறந்துவிட்டன, மறைந்து விட்டன. இல்லை, இதற்கு முன் எதையும் நாங்கள் பிரார்த்தித்து கொண்டிருந் கொண்டிருக்கவில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். இவ்வாறே தன்னை மறுப்போரை அல்லாஹ் வழிகேட்டில் விடுகிறான். நீங்கள் பூமியில் நியாயமின்றி பெருமிதம் கொண்டதும் இருமாப்பும் கொண்டதுமே இதற்கு காரணம். சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வஸிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதி அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவனுக்கு அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களை பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா வ தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத்த லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் பா வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ருகள் அதிகமாக ஓதுங்க, தொழுகையை கடைபிடிங்க, பொறுமையை கடைபிடிங்க, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ்விடம் கேளுங்க, அவன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதற்கான பாதை நீங்கள் வகுத்தால்தான் அவன் உங்களுக்கு கொடுப்பான். ஒருபோதும் அவன் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்க மாட்டான். ஆகையால் நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டே இருங்கள். அவன் தாராளமான தாராளம் எண்ணம் கொண்டவன். அதிகமாக கேளுங்க, கம்மியாக கேட்காதீங்க. சரியா இல்லையா? கேட்குற நீங்கள் நிறைய கேளுங்க, உரிமையாக கேளுங்க, தொழுவுங்க. நான் இதை செய்கிறேன், நீ இதை செய் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அது வந்து நேர்த்திக்கடன்லாம் கிடையாது. அப்படி நேர்த்திக்கடன் பண்ணிங்கன்னா அது நிறைவேற்றணும். அது நேர்த்திக்கடன்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க, அவ்வளோதான், அது உங்களுக்கு வழங்கப்படும். நான் வந்து அஞ்சு பத்து ரக்காய் தொழுவுறேன், நீ எனக்கு இது செய்யி, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், நான் இது செய்யி, நான் காலை வெட்டிக்கிறேன், நான் இது செய், இந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. சரியா? அதனால் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும், அழகான முறையில் தொழுவுங்க, குரானை ஓதுங்க, புரிஞ்சிக்கங்க, அவனிடம் தெளிவாக கேளுங்க துவாவை. அவன் கண்டிப்பான முறையில் கொடுப்பான். ஃபஸ்ட்டு அவனை புகழுங்க, அது நபிகள் நாயகத்து நபிகள் நாயகத்தை வந்து துவா செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய துவாக்களை அதிகப்படுத்துங்க. அதுதான் வரமுறை. அதை விட்டு நேராக போயிட்டா இவன்னு கேட்கக்கூடாது, திட்டக்கூடாது. என்றைக்கு திட்டுறது தப்பு. காலத்தை திட்டக்கூடாது. அனைத்தையும் உருவாக்குறவன் அவன் தான், துன்பத்தையும் இன்பத்தையும் தருபவன் அவன் தான். அதனால் அனைத்துக்கும் தீர்மானமும் அவன் தான்.
அதனால் அவனிடம் பொறுமையுடன் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் வாழுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் நன்மையை தீமை தடுத்து அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன் மக்களாக உங்களையும் என்னை வந்த அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.